அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இஸ்லாம் என்றால் அமைதி, ஈமான் என்றால் மற்றவர்கள் அமைதி பெற வேண்டும், அதுதான் ஈமான். எனவேதான் தன்னையே நோவினைப்படுத்த முடியாது இஸ்லாத்துல. என் விரல் தான் நான் வெட்டிக்கிறேன் சொல்றதுக்கும் அனுமதி இல்லை, செய்யறதுக்கும் அனுமதி இல்லை. என் கண்ணு தான் குத்திக்கிறேன், உன் கண்ணா? யார் சொன்ன உன் கண்ணுன்னு? உன் கண்ணு இல்லை, உன் அப்பன் கண்ணு இல்லைன்னு சொல்லணும். அல்லாஹ்வுடைய கண்ணு அது. என்ன ஜி, உண்மைதானே? இந்த நேமத்தை அல்லாஹ் நம்முடைய உடம்புல வச்சிருக்கான், மாற்றுக்கிறது இருக்கா? புரியுதுங்களா? இஸ்லாம் என்பது தானும் அமைதியாக இருப்பார்கள், தன் புறத்திலிருந்து மற்றவர்களும் அமைதி பெறுவார்கள். எனவேதான் இஸ்லாம் என்பது சமாதானம், இஸ்லாம் என்பது அமைதி, இஸ்லாம் என்பது மற்றவர்களுக்கு நிம்மதி வழங்கக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு சமூகம், ஒரு மார்க்கம், அல்லாஹ் கொடுத்த மார்க்கம். ஏனென்றால் பலர் இப்படி நினைச்சிருக்காங்க. சில பேர் எப்படி நினைச்சிருக்காங்கன்னா, பாய்னா பாஷா பாயின்னு நினைக்கிறேன், டெரர்பா, டெரரா? உங்களை பார்த்தா டெரரா தெரியுதா? இல்லை என்ன பார்த்தா டெரரா தெரியுதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். முஸ்லீம்களை பார்த்தாவே தெரியும் அப்பாவிகள்னு. நாவு சொல்லுதோ இல்லையோ, எது சொல்லும்? கல்பு சொல்லும். சொல்லுமா சொல்லாதா? நீங்க இதை உணரணும்னா ஹஜ்ஜில் உணரலாம் இன்ஷா அல்லாஹ், உம்ரால உணரலாம். அதே மாதிரி இஸ்திமால இஸ்திமால எவ்வளவோ கூட்டங்கள், கரூருடைய கூட்டம் ஒரு கூட்டமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளாம் கூட்டாத கூட்டமா ஜி? எங்க போனாலும் அங்க வந்து நிக்கிறோம். இல்லை ஜி, ஒரு உயிர் வாங்கி தர முடியுமா? அஞ்சு பெண் குழந்தைகள், ஐந்து ஆண் குழந்தைகள். அவுசுபில்லா, இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கு தெரிந்தாது? பாதுகாக்கிறதுக்கு யார் வராங்க? எல்லா தச்சாலும் புறப்பட்டு வரானுங்க. நான் முதல்ல இருந்தே சொல்றேன், எனக்கு என்ன, எனக்கும் அவன் சரி, எனக்கும் அவருக்கும் வாய்க்கா தகராறா?
இல்ல அண்ணன் தம்பி பங்கு சண்டையா, பங்காளி சண்டையா? சரி விடுங்க. இப்ப உங்ககிட்ட நான் கேள்வி கேட்கிறேனே, நானும் எவ்வளவுதான் தள்ளி போடுறது? ஒன்னு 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 ரெண்டு ஒன்னு மூணு ஒன்னு அஞ்சு. இப்ப நான் நடுவுல வந்து உட்காந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் கேட்டாரு, அவர் இருந்தா தவறா எடுத்துக்க வேணாம், பயான்லாம் முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு ஜொஹர்லயோ அடுத்த நாள் அசர்லயோ மகரிப்லயோ கேட்கிறாரு, நீங்க ஜும்மால பேசுறீங்க என்ன தலைப்புல பேசுறீங்கன்னு. நான் ஒரு தலைப்புலையா பேசுறேன், அங்கங்க போயிட்டு வர்றேன். நம்ம பயான் விளங்குன்னா முதல்ல இருந்து உட்கார்ந்தாதான், தக்பீர தஹரீமாவோட உட்கார்ந்தாதான் நம்ம பயான் விளங்கும். தெரிஞ்சவங்க உஷாரா வந்துருவாங்க. சில பேர் இங்க வர்றதுல மேல போனேன், அது மேலனா என்ன அர்த்தம்னு தெரியல, மேராஜா இல்ல. சரி, எனவே சொல்லக்கூடிய நோக்கம் இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அஞ்சு ஆண் குழந்தைகள், ஐந்து பெண் குழந்தைகள், இவர்கள் இறந்துட்டாங்க, உண்மைதானே? இறந்துட்டாங்க. இவங்க சொர்க்கவாசியா நரகவாசியா? இன்ஷால்லா முடியும் போது ஞாபகப்படுத்துனீங்கன்னா சொல்றேன், எனக்கு ஞாபகம் இருந்தா சொல்றேன். சரி, எனவே அமைதிக்கும் நிம்மதிக்கும் பேரு தான் இஸ்லாம். பல பேர், நான் உங்களுக்கும் சொல்றேன், நமக்கும் விளங்கணும், படிச்ச நிறைய இளைஞர்கள் மார்க்க அறிவு இல்லாதனால நீங்க மூவிஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, அந்த அலி கான் வில்லன் பேரு, யார பேரு, பாயுடைய பேரை போட்டாதான் அந்த பாய் நம்மள மாதிரிலாம் இருக்க மாட்டாரு, ஹைட் வெயிட்டா இருப்பாரு, அப்படின்னு கத்துவாரு. நம்மளும் போய் உட்கார்ந்து ரசிச்சுட்டு வந்துருவோம். அவன் எங்க போய் நம்மள இது பண்றான், ஹீரோ தூக்கிட்டு வருவாரு. யார எங்க சொல்லலையேன்னு பார்த்த விடுவேனா? என் இனங்க முஸ்லீம், என்னுடைய இனம், என் உயிர், அல்லாஹ்வுடைய படைப்புங்க. நம்ம இல்லைன்னா உலகம் இல்லை. அந்த மாதிரி சமூகம் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இவர் ஹீரோவா, இவர் ஒரு பேர் வைப்பாரா வில்லனுக்கு உமர்னு சொல்லி இவர் தூக்கிட்டு வருவாரா? இது நம்ம ரசிக்கணுமா? இவன் பல கோடி சம்பாரிச்சுட்டு போயிடுவான். இது நான் இது ஒரு சின்ன உதாரணம். இந்த மாதிரி ரெண்டு மூணு கிரிக்கெட்டுங்க இருந்தானுங்க, ஒருத்தர் இறந்துட்டாரு. இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்க தமிழ்நாட்டுல. சரி, சொல்லக்கூடிய நோக்கம் முஸ்லீம்னா அப்பாவிங்க, முஸ்லீம்னா அமைதிங்க. பல பேர் சொல்லுவாங்க இஸ்லாம் வந்து வாளால் பரவியது, அதான் தலைப்பு இன்னைக்கு. இஸ்லாம் என்பது யுத்தத்தால் பரவியது, போரால் வளர்ந்தது. இத பல பேர் ஆமா இல்ல, பதர், உஹத், கந்தக், அஹ்ஸாப், யாரு நம்பாருங்க.
இதுதான் நடந்தது தானே. அப்ப போரால் நடந்துச்சா? நட யுத்தத்தால் இந்த சமூகம் வளர்ந்துச்சா சொல்லுங்க. ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஒரு அமைச்சர் வர்றாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர். முதலே சொல்லிட்டாரு, என்ன பெண் நிருபர்கள் முன்னாடி வராதீங்கன்னு. நம்ம அதான் கேட்க மாட்டானே, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு வந்துட்டாங்க. அவர் அப்படியே ஓரமா அப்படி நின்னுட்டார், இப்படியே பேசுறாரு. அவர் அமைச்சர் மட்டும் இல்லைங்க, முஃப்தி, முஃப்திங்க அவரு. அதுக்கப்புறம் தாருல் தேவ்பந்துக்கு போய் அங்கே பெரிய ஹதரத்தை சந்திச்சுட்டு போயிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் நம்மோட இருக்கிறான், சாதாரண இல்லை. நம்மளால மார்க்கம் ஒண்ணும் பெறாது, அல்லாஹ் பாதுகாக்கிறவன். புரியுதுங்களா? எனவே ரசூலுல்லாஹ்வுடைய காலங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் எப்பவுமே போரை விரும்பவில்லை. போரை வெறுத்தார்கள், விரும்பவில்லை, தடுத்தார்கள். எப்பவுமே சமாதானம் தான் பேசுவாங்க ரசூலுல்லாஹ். எத்தனை கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கோ பாலஸ்தீனத்துல. ஆ? எனக்கு அந்த புள்ளி விவரம்லாம் ரொம்ப நான் போக மாட்டேன், சொல்லணும். நீங்க தான் நீங்க தானே எல்லாம் டச் பண்ணிட்டே தானே இருக்கீங்க. சோசியல் மீடியால யார் இருக்கிறதுன்னா டூ கே கிட்ஸு. நாங்க ஏதோ அப்படி இப்படி கொண்டு வரோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அமைதி, ரசூலுல்லாஹ் அமைதியை விரும்பினாங்க. சரி, ஹஜரத் அலி அவர்கள் பிறக்கிறாங்க. இப்பதான் தலைப்புக்கு போறேன், கொஞ்சம் நிரம்பி இருக்கு, அது ஏன் தப்பு கிடையாது, நான் என்ன பண்ண முடியும்? பத்து நிமிஷம் பேசணும், பலனுள்ளதா பேசணும் இல்லையா? ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலான்னு பிறக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலானுடைய தந்தை பயணத்துல இருக்காங்க. அவங்க அம்மா, அந்த காலத்து பெண்கள் நம்ம தூக்கி பந்தாடிடுவாங்க, நம்மளாம் ஆம்பளைன்னு சொல்லவே முடியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. புரியுதுங்களா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டா, யார் ரசூலுல்லாஹ் நாங்க வரணும் ஜிஹாதுக்குன்னாங்க. நம்ம ஆளுங்களை கூப்பிட்டா நீங்க வேற ஐடியில் அவ்வளவு வேலை இருக்குது, ஜிஹாதுக்கு நீ போய் உட்கார் அப்படிம்பாங்க. ஜிஹாத் பத்தி கியா பை क्या भी नहीं, बिरयानी खा लो, दाल चाट दाल खा लो, मिठा खा लो, मिठा सुन्नत है, பீடா தால் லோ, யாரு ஐசா போலது தானே ஜிஹாது. சில பேர் ஜிஹாதுனா பாலஸ்தீன் மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, இன்னும் வருத்தப்படுறான். நீங்க திருந்த இந்தியா முஸ்லீம்கள் திருந்தலைன்னு சொன்னா, திருந்தலைன்னா என்ன? ஒண்ணு இல்லை, நம்ம அல்லாவோட இணக்கமாயிருந்து வேற ஒண்ணு, வேற யாருடைய உதவி முஸ்லிம்களுக்கு தேவை கிடையாது.
ஒரு செய்தி கேள்விப்பட்டு அது உண்மையான்னு தெரியல. திடீர்னு நிறைய பாம்புகள் மேல விழுந்துச்சுன்னு, உண்மையான செய்தியா எனக்கு தெரியல. எங்க இஸ்ரேல்ல திடீர்னு மேல இருந்து விழுந்துச்சான், ஒரு பாம்பு கூட்டமே விழுந்துச்சான். அது அமைதியெல்லாம் ஆன பிறகு விழுந்துச்சான். இல்லாட்டி ஏதோ ஆயிருக்குமான்னு தெரியல. என்ன சொன்னேன்? எனக்கு ஞாபகம் இருக்குது, உங்களுக்காக கேட்கிறேன். அலி அவர்கள் பிறக்கிறாங்க இல்லையா? அலி அம்மா வந்து என்ன பண்றாங்க, அவங்க அத்தா இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க, பயணத்துல இருக்காங்க, பாப்பா ஊருக்கு போயிருக்காங்க. பெண்களே பேர் வச்சுக்குவாங்க. ஓ, நீங்க பாக்குறது தெரியுது, ஏன் ஹதரத்தை கூப்பிட்டு வைக்கிறியான்னு கேக்குறீங்களா? ஹதரத்தை கூப்பிட்டு வைக்கணுமா? பேர் வைக்கிறதுக்கு ஹதரத் வேணுமா? எதுக்குமே ஹதரத் தேவையில்ல. நீங்க என்னை விட நல்லா போதுன்னா நீங்களே ஹசரத் தான். அதானேங்க? அப்புறம் என்ன ஹசரத்து? சரி, அவங்களே பேர் வச்சுட்டாங்க, அவங்களே பேர் வச்சுட்டாங்க. என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? ஹைதர். ஹைதர் கருத்து என்ன? ஒருத்தரும் சொல்ல மாட்டீங்க உங்களுக்கு. சிங்கம். என்ன சிங்கம்னு பேர் வச்சாங்க. அதையும் சிங்கம் தானே, அப்படிதானே வாழ்ந்தாரு. முதல் யுத்தத்துல தனியா முதல் ஆளா வெளியே போனாங்க. மக்காவாசிகள் கூப்பிட்டாங்க, நாங்க அன்சாரி கூட சண்டை போட மாட்டோம், எங்களுக்கு இணையாக இருக்கக்கூடிய மக்காவாசிகளை அனுப்புங்கன்னாங்க. யாரு? பதர்ல அலி ரலியல்லாஹு தஆலா போனாங்க. என்ன பேர் வச்சாங்க அவங்க அம்மா? சிங்கம். நமக்கு பேர் வைக்கிறது என்ன? சிங்கம். கேவலப்படுத்தல, அதை விட சொல்றதுன்னா தொழுகை இல்லாத முஸ்லீம் முஸ்லீமா, அம்மாவை மதிக்காத அத்தா முஸ்லிம் முஸ்லீமா, என்னங்க? I know tension. என் டென்ஷனை பார்க்காதீங்க, நான் நடிக்கல, இங்க வருத்தத்துடைய மிகைப்புல இருக்க. என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? ஆ? தீபாவளி அது ஒரு பண்டிகையே கிடையாது. அங்க பாருங்க, எத்தனை கடை பாருங்க, எத்தனை கோடி வியாபாரம், எத்தனை கேடிங்க அதில் இது பண்ணுவாங்க, வாங்குவாங்க. நம்மளும் ஆடிக்கிட்டு இருப்போம். அப்புறம் ஜாயிஸ்னா அது ஜாயிஸ்னா போ, எப்படியா தொலை, எனக்கு என்ன நெருப்போட விளையாடுறது ஜாயிஸா? எத்தனை பேர் கஷ்டம் தெரியுமா? எங்களை மாதிரி யாருங்களுக்கு தொழுவைக்க வர முடியாதுங்க, எங்க வச்சிருக்கானே தெரியாது. ஒரு பக்கம் நாய் தொல்லை, இன்னொரு பக்கம் இது வெடி தொல்லை. என்னைக்கு வர திங்களா? அன்னைக்கு நிர்வாகமும் நீங்களும் லீவ் கொடுத்துட்டு வச்சுங்க, வீட்டுக்குள்ளேயே சமாதி ஆயிடுவேனா அல்ஹம்துலில்லாஹ். பெரிய கஷ்டங்க. முதியோர்கள் எல்லாம் கஷ்டப்படுவாங்க, நோயாளிகள் எல்லாம் கஷ்டப்படுவாங்க. சுத்தி மருத்துவமனை.
என்ன சொல்றது, இதை நம்மாலும் சேர்ந்து ஆடுறான்னு சொல்லும் பொழுது எங்க போயிட்டு இருக்கோம்? சரி, சிங்கம்னு பேர் வச்சாங்க. அப்புறம் அவங்க தந்தை வந்தாங்க. இல்ல இல்ல அலி. தந்தை வைத்தார்களா ரசூலுல்லாஹ் வைத்தார்களா தெரியல, கொஞ்சம் டவுட் இருக்குது. அலின்னு மாத்துனாங்க பேரை, புரிஞ்சுங்களா? அதுவும் நல்ல பேர் தான், உயர்ந்தவர்னு. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. முதல் குழந்தை யாரு? யா ஹசன் யா ஹுசைன். இதா இதா ஈமானு, இதா ஈமானு. வெளியிட தூக்கி அடிச்சுக்கிறது காயப்படுத்திக்கலாமா? நான் வந்து ரொம்ப அமைதியா கேட்கிறேன், நீங்க விபரீதமா எடுத்து எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லைங்க, அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டே இருக்குங்க. உண்மை எவனா பேசித்தாங்க ஆகுது, அது பின்னாடி எத்தனை பேருக்கு பாக்குறீங்க? இதான் ஈமானு. சஹாபா பண்ணாங்கன்னு சொல்லுங்க. ஒரே ஒரு விஷயம், இந்த விஷயம் இந்த சொல்லிக்கிட்டே போக முடியும். ஹசன்னு பேர் வச்சாங்க. அவங்க இறந்தது வருத்தமான செய்திங்க, மாற்று கருத்து இல்லை. ஒரு குரான் ஓது அது தெரியாதுல்ல, முழு புகாரி ஓது அதுவும் தெரியாதுல்ல. அப்ப என்னவோ தெரியும்? ரிலீஸ் படம் தெரியுங்க எனக்கு. ஆ ஆ சரி போ, இப்படிதான் சொல்லணும். எங்க போயிட்டு இருக்கோம் சகோதரர்களே, யோசிச்சு பாருங்க. ஹசன் ரலியல்லாஹு தஆலாவுடைய பேர் முதல்ல என்ன தெரியுமா? யாருடைய மகன் ஹசன்? அலி ரலியல்லாஹு அவங்க பேர் வச்சுட்டாங்க. ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. நான் முதல்லயே சொன்னேன், ஹஸ்ரத்தை கூட்டம்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது ஒரு ஃபங்க்ஷன் ஆக்கி அவருக்கு ஒரு மூணு கை மடக்க கொடுத்து அது எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியும். சொன்னா அது நான் வாங்கினேன்னா இழிவுபடுத்தக்கூடாது. நவுதுபில்லா, நன்றி கெட்டவன் ஆயிருவேன்ல. தனியா கேட்டா சொல்லுவேன், மடக்கும் போது தெரிஞ்சிடும். ஐம்பத்தொன்னா நூத்தி ஒன்னா ஐநூத்தி ஒன்னா நல்ல விலைக்கு ஆயிரம் ரூபாய் நோட்டம் பயன் பண்ணிட்டான். இல்லைன்னா அது என்னைக்கு பண்ணானோ அன்னைக்கு நம்ம சந்தோஷமாயிருச்சு. ஆயிரம் ரூபாய் கிடையாதுடா, ரெண்டாயிரம் கிடையாதுடா, தாண்ட மாட்டாங்க ஐநூறுக்கு மேல. என்ன என்னுடைய சம்பளத்துல வாழ்ந்து காட்டுங்க பார்க்கலாம். நான் பெருமையா சொல்லல, கஷ்டமாவும் சொல்லல, பெருமையா ஆணவத்தோட சொல்றேன். என் சம்பளத்துல வா என்ன மாதிரி வாழ்ந்து காட்டுங்க. ரெண்டு நாள் மழை கார்ல தான் வந்தாரு அல்ஹம்துலில்லாஹ். என்ன மாதிரி வாழ்ந்து காட்டுங்கன்னு தான் சொல்றேன் நான். இவரை பத்தி பேசுறாரு, நீ சொல்லிட்டு போ, I don't care. எல்லாத்துக்கும் துணிஞ்சிட்டேன் நான். பெட்டியோட உட்கார்ந்துருக்கு. சரி, ஹக்கா பேசுது, அவ்வளவுதான் எனக்கு. வெறியோட இருக்க உண்மையை உடைக்கிறது, ஹக்கா பேசுறது. சரி, ஹசன் ரலியல்லாஹு தஆலாவுடைய பேர் ஹசன்னு யார் வச்சது? ரசூலுல்லாஹ் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி அலி அவர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்களே பேர் வச்சுட்டாங்க. என்னன்னு?
ஹர்புன். என்னன்னு ஹர்புன். ஹர்புனா என்ன? யுத்தம், எப்படி போர், சண்டை, ஜிஹாத் அப்படின்னு பேர் வச்சாங்க அலியவர்கள் தன்னுடைய மகனுக்கு. ரசூல்லா வந்து பாக்குறாங்க, பேரை பாக்குறாங்க, என்ன பேர் வச்சிங்க? ஹர்ப். வேணாம் வேணாம், ஹசன். அப்புறம் ஹுசைன் பிறகுறாங்க. ரசூல்லா வர்றதுக்கு முன்னாடி இதுக்காக பேர் வச்சிடலன்னு அதுக்கு வச்சுட்டாரு, ஹர்புன்னு வச்சுட்டாரு. மறுபடியும் யாரு? அலி அவர்கள். மறுபடியும் வாங்கினாங்க குழந்தைய, ஹர்பு கிடையாது, ஹுசைன் அப்படின்னு வச்சார் ரசூலுல்லா. ஹசன்னா அழகானவன், ஹுசைன் தான் மிக அழகானவன் ரசூலுல்லா. மூணாவது ஒரு குழந்தை பிறந்துச்சு, அதுக்கு ஹர்புன்னு வச்சாரு தந்தை அலி அவர்கள். ரசூலுல்லா வாங்கி முஹ்சின், ஹசன், ஹுசைன், முஹ்சின் மூணுமே. முஹ்சின்னா உபகாரம் செய்யறவன். இதுல என்ன தெரியுதுன்னா ரசூலுல்லாக்கு சண்டைனா பிடிக்காது. ரசூலுல்லாக்கு இல்ல, அல்லாவுக்கே பிடிக்காது. யுத்தம்னா பிடிக்காது, போர்னா பிடிக்காது. அப்ப நடந்த யுத்தங்கள்லாம் என்ன? பதிமூணு வருஷம் ஒருத்தரையும் அடிச்சது இல்லை ஜி மக்கால. மூணு வருஷம் பைக்காட் பண்ணாங்களே, நினைச்சிருந்தா போர் பண்ணிருக்கலாம்ல, பண்ணிருக்கலாமா இல்லையா? மூணு வருஷம் பதினஞ்சு நாள் நம்ம என்ன பண்றோம்? உம்ரால இருக்கோம். கானா பரபர்டி, பாடி பரபர்டி, மிட்டா பரபர்டி, ஓ பரபர்டி, எது உம்ரால எஹ்ராமுடைய நிலையில. நான் சொன்னது சொல்றேங்க, நான் உணர்ந்தது சொல்றேன், நான் சொன்னது சொல்றேன், புரியுதுங்களா? என்ன one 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 point five lakhs, one point five வாங்கிட்டு போயிட்டு இது இந்த கேட்டகரி வேற, டீலக்ஸ் வேற, என்ன சாப்பாடு போட்டேன்? சரி, அப்படி ரசூலுல்லாஹ் மூணு வருஷம் பைக்காட்டில் இருந்தாங்க. சாப்பிட தண்ணி இல்லை, உணவு இல்லை, இலைகளை சாப்பிட்டாங்க. சொல்லப்படுது அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் கத்துகின்ற கதறுகின்ற சத்தம் மக்கால வந்து விழுமா. அதை எழுதி ஒட்டிட்டாங்க, மூணு வருஷம் ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு. எந்த ஹஸ்ரத்கா நடந்திருக்குமா? என்ன சொல்ல முடியுமா இந்த ஊருக்கும் போவாதுன்னு? இந்தியன் கவர்மெண்ட் சொன்னாலே கேட்க மாட்டேன். வெட்டி துண்டு போட்டாலும் ஷஹீத் ஆயிரம் கூட கேட்க மாட்டேன். ஏன் கேட்கணும்? டெஸ்ட் பண்றியா? இந்தியன் என்ன டெஸ்ட் பண்ணாலும் வரும். வருமா வராதா? சொல்லுங்க ஜி, வருமா வராதா? நமக்கெல்லாம் டெஸ்ட் பண்ணா ஆதாரா தேவை, டெஸ்ட் பண்ணிக்கோ. இல்ல நானே டெஸ்ட் பண்ணி காட்டுறேன், நான் எங்க பிறந்தேன், எந்த மண்ணு பிறந்தேன்னு எல்லாருக்கும் பண்ண முடியுமா முடியாதா? ஒரு நேரம் வரும், கேட்கறான், உன் உன் பர்த் சர்டிஃபிகேட்டு, உன் அப்பன் பர்த் சர்டிஃபிகேட்னா என் காலத்திலே பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது, என் அப்பனுக்கு எப்படி பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும்? அது கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? அரசாங்கத்துக்கு தானே.
அவனுக்கு இருக்கா? சரி விடுங்க. எனவே சமாதானம் தான் இஸ்லாம். ஒரு யுத்தத்துக்கு போறாங்க ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள், அவர்கள் வரல, எதிரிகள் வரல. எங்க போனாலும் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்கன்னா தொழுகை நேரம் வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. பாங்கு சத்தம் வருதான்னு கேட்பாங்க. வந்துச்சுன்னா நம்பால இருக்காங்க, மாற்றத்தவர்களை அலையுங்க, சமாதானம் பேசலாம், அமைதியை பேசலாம். ஏன்னா உங்களால எங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது, எங்களால உங்களுக்கு கஷ்டம் வரும். சோதரர்களே, சரியான தண்ணீர் இல்லை பாலஸ்தீனத்துல, தண்ணி சரியான உணவு இல்லை, எத்தனையோ குழந்தைகள் பட்டிகள் இறந்தாங்க, உண்மைதானே? ஆனா அந்த கைதிகளுக்கும் எந்த இன்னலும் தரல, தெரியுமா? தான் புள்ள இறக்குது, உணவு இல்லாம தண்ணீர் இல்லாம. ஆனா அந்த கைதிகளை எல்லாம் கொடுத்தாங்க. யார் கைதி? யூத. அவனுக்கு என்ன ஆயிருக்கும்? இதான்டா இஸ்லாம். அவன் மனசார இஸ்லாம் ஆயிருப்பான். நம்மளை பார்த்தா வச்சுக்க மாமு கைசா ஹதகே மாமு நம்ம அது படுத்தாலி மஸ்பூக் ஹோ ஜாத்தா. எப்ப பார்த்தாலும் மஸ்பூக், எப்ப பார்த்தாலும் மத்ரூக். மஸ்பூக்ல மஸ்பூக் என்பது லேட்டா தொழுகிறது, அது ஃபேஷன் இல்லையா? மத்ரூக் விட்டுறது. இன்னொருத்தன் விட்டுட்டா தொழுகை இல்லைங்க, சம பத்துவா, சம கலாய் மாதிரி சம பத்துவா இல்ல, தொழுகை விட்டுதான் கதா இல்லையா? அப்ப ரசூல்லா கதா செஞ்சது சொல்ற இவனும் செய்யற அவரும் ரசூல்லா விட மேலையா? நவுசுபில்லா அல்ல யாது பில்லா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனவே ஒரு ஊருக்கு போறாங்க, அங்க யாரும் வரல. சஹாபாக்கள் வருத்தப்பட்டாங்க, எதிரிகள் வரலையா ரசூலல்லா? இப்ப ரசூல்லா சொல்றாங்க, லா தத்தமன்னௌ, நீங்க விரும்பாதீங்க, லிகா அதுபிக்கும், உங்களுடைய எதிரிகளை சந்திக்கணும்னு விரும்பாதீங்க. ஒருவேளை ஃபைதா லகீத்தும், ஒருவேளை அவங்க வந்தாங்கன்னா அவங்க சமாதானம் பேசுவோம், கேட்கலன்னு சொன்னா எங்களை அமைதியா விட்டுருமோன்னு சொல்லுவோம். அமைதியா விட மாட்டேன்னா என்ன பண்றது சொல்லுங்க? என்ன பண்றது? என்ன அமைதியா விட மாட்டேன்னா என்ன பண்றதுலாம்? நீங்க என்ன பண்ணுவீங்க? எனக்கு புள்ள குட்டி உங்களுக்கு புள்ள குட்டி இருக்கா இல்லையா ஜி? அமைதியா விட மாட்டேன்னா சரிங்களா, நானும் பார்க்க வேண்டியதுதான். அதான பண்ணியாகணும். திறந்துட்டோம், தன்னோட உயிரை போக்கிக்க முடியுமா? உயிரை போக்கிக்க முடியுமா? சூசைடா குஷின்பாங்க, தற்கொலைன்பாங்க. சூசைடு கூடுமா இஸ்லாத்துல? இல்ல. இயல்பா இறக்கணும், இயல்பா இறக்கணும். யார் சூசைட் பண்ணிக்கிறாங்களோ அவங்க தொழுகை இமாம் தொழ வைக்காதீங்க. பெரிய பெரிய நல்லவங்கள போய் அந்த ஜனாதால கலந்துக்காதீங்கன்னு இருக்குது.
எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அந்த முடிவு இஸ்லாமிய முடிவு அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, நமக்கு மவுத் என்பது நிச்சயம், அதை மாற்றுக்கிறது கிடையாது. அது அல்லாஹ்வுடைய பொறுத்திலிருந்தே வரணும். அல்லாஹ் ரூஹ் கொடுத்தாலே அவனே எடுக்கணும். ஒருத்தர் சொன்னானா, படைப்பவன் தான் அல்லான்னு சொன்னா நானும் நிறைய கவிதைகளை படைச்சிருக்கேன், நானும் ரப்புன்னு தானா? எப்படி இந்த மாதிரி நிறைய கிறுக்கன்க உலகத்துல இருக்கானுங்க. எப்படி படைத்தவன் ரப் என்றால் நான் நிறைய கவிதைகளை படைத்திருக்கிறேன், எனவே நானும் ரப்புன்னு தானா? ஐம்பத்தி மூணு வயசு புட்டுக்கிட்டான், போயிட்டான். ஒருத்தர் எப்ப ஒருத்தர் ஒரு நூல் எழுதுனான், என்னன்னு, நூறு வருடங்கள் வாழ்வது எப்படின்னு. அவன் சொற்ப வயசுல இறந்துட்டான். எரோ இர்பின் எழுத்தாளர், வெளிநாட்டுல, அவருக்கு வயது நூறு. பத்து விதமான மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, ஆறு மாதத்துக்குள்ள கேன்சர் இருக்குது, நீ போயிருவ. உங்க பாஷையில சொல்லணும்னா நீ புட்டுக்குவ, சென்னை பாஷைங்க, புட்டுக்குவ, நட்டுக்குவ, போயிருவ, அப்படி இறந்துருவேன்னு சொல்லிட்டாங்க. யார? நானே கஷ்டப்பட்டு பேர் சொன்னேன், சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஏதோ தப்பா சொல்றேன். ஏரோ இர்ஃபீன் எழுத்தாளர், நூறு வயசு. அதுக்கு பிறகு பத்து வருஷம் இருந்தாராம் அவரு. ஆறு மாசத்துல இறந்துருவேன்னு சொல்லிட்டு சொன்னவர் பத்து வருஷத்துக்கு பிறகு போறாராம். இந்த டாக்டர்கிட்ட பார்த்து சொல்லலான்னு. பத்து டாக்டர் சொன்னாங்கல்ல, அந்த பத்து டாக்டர் இறந்துட்டான் இவர் போகும்போது. இதுதாங்க வாழ்க்கை. எவனையும் யாரும் சாய்க்க முடியாது. நீ நினைக்கிறது நான் நினைக்க நடக்காது, அவன் நினைக்கிறது தான் நடக்கும். இந்த ஈமான் நமக்கு இல்லைன்னு சொன்னா நீ முஸ்லீமே இல்லை. இது நான் சொல்லல, அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். வல் கத்ரி ஹைரிஹி வஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. உனக்கு ரிஸ்க் உன்னுடைய இமாமத்தில் நினைக்கிற ஷிர்கு, உன்னுடைய ரிஸ்க் உன்னுடைய I T company நினைச்சனா அது ஷிர்கு. உன்னுடைய ரிஸ்க் அலுவலகம் தான் எனக்கு தருது, கடை தான் எனக்கு தருது, வியாபாரம் தான் எனக்கு தருதுன்னா அதை விட முட்டாளான ஷிர்க் வேற எதுவுமே இருக்காது. இதுக்கும் மந்திரம் ஓதுறான் அவனுக்கு என்ன விருப்பாடு? கடை இருந்தாலும் ரிசுக்கு தருவான், கடை இல்லாட்டியும் எங்க மாங்காய், மாங்காக்குள்ள மாங்காக்கு மேல தொலி, அதுக்குள்ள கொட்டை, கொட்டைக்குள்ள இன்னொரு கொட்டை, அதுக்குள்ள ஒரு பூச்சி. கோந்தியா கைசாதியா. நான் ஒரு மணி நேரத்துல நல்லா இருக்கும், ஏற்கனவே ரணக்கலமா போயிட்டு எவன்டா கொடுத்தான் அந்த பூச்சிக்கு ரிசுக்கு அப்படின்னு கேட்டேன்னா நீங்க தவறா எடுக்காதீங்க. அப்படி இந்த விஷயத்தை கேட்கும் போது தான் இங்க போய் விழும், இல்லை விழாது. நம்ம என்ன நினைச்சிருக்கோம், ஹெச்ஆர் பார்க்கறான், கம்முனரி கம்முனரி. என்ன ஹெச்ஆர் என்ன ஜிப்ரைலா இஸ்ராயிலா?
படிப்பு என்ன சோறு தருதா? எத்தனை படித்த முட்டாள்கள் இன்னைக்கு வந்து பட்டினியில் இருக்காங்க. படிக்காதவெல்லாம் ஓனரா இருக்கான், படிக்காதவெல்லாம் ஓனரா இருக்கான். எனவே எல்லாம் நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க. நான் முதல்ல இருந்து சொல்றது அதுதான். இப்போ ஒரு விபத்து நடந்துச்சுல்ல, நான் விபத்தை தான் பாக்குறேன். எங்க அதை விட்டா எங்க போகுது? அந்த விபத்துல இறந்தவங்க அப்பர் காஸ்டா லோயர் காஸ்டா? நானே கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் சொல்றேன். அப்பர் காஸ்டா லோயர் காஸ்டா? ஆ, லோயர் காஸ்ட். இறக்குறது லோயர் காஸ்ட், வந்தவன் அப்பர் காஸ்ட். உயிர் எடுத்துட்டு போயிருவேன், நிரூபிச்சிருவேன் எனக்கு எந்த தவறு இல்லைன்னு. பத்து உயிர் நான் சொன்னேனே அந்த குழந்தைகள் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ஒரு கேள்வி சொன்னா இல்லையா, அந்த குழந்தைகளுடைய விடை கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், ஜராரியுல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய குழந்தைகள் இறக்குறாங்களே, அவங்கள்ட்ட தொழுகை ஃபர்தாவுல அவங்க சொர்க்கவாசியா ஜன்னத்தியா தோசகி? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மின் ஆபாஇஹிம், அவங்களுடைய அம்மா அத்தா என்னவோ அது ஒன்று. இன்னொன்று, அல்லாஹு அஅலமு பிமா கானு ஆமிலீன், அந்த குழந்தை உயிரோடு இருந்திருந்தால் என்ன அமல் செய்திருக்கும் என்பது அந்த கட்சி தலைவனுக்கோ ஆட்சியாளருக்கோ ஹசரத்துக்கோ தெரியாது, ரப்புக்கு தெரியும். எப்படி புரிஞ்சுங்களா? அப்ப அதுல எத்தனையோ சொர்க்கவாசி குழந்தை கூட இருக்கலாம் இல்ல, இருக்கலாம் இல்ல? இந்த விடையின்படி, மொதல் விடையின்படி அவங்க அம்மா அத்தா முஸ்லீம் இல்லைன்னா அது நரகவாசி. ரெண்டாவது விடை இத ஜராரியுல் முஷ்ரிகீன், முஷ்ரிக்கீனுடைய குழந்தையை பத்தி இதுதான் பதில் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர் சோவே, சமாதானம் தான் இஸ்லாம், அமைதி தான் இஸ்லாம் என்பதை நாம் விளங்கி வாழணும். நம்முடைய சொல்லால், செயலால், அமலால். குறிப்பா பெற்றோர்களை நோவினைப்படுத்தாதீங்க, பெரியவங்களை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்போ வெளியே போனாலும் அவங்க அம்மாட்ட சலாம் சொல்லிட்டு தான் போவாங்க. எப்போ வெளியில இருந்து உள்ள வந்தாலும் நேரா போய் அம்மா அப்பா அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் ஒவ்வொரு இரவும் அம்மா வீட்டுக்கு போவாங்க. போயிட்டு கால் அமுத்துவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அக்பர் யா முஹம்மதுன்னு என்னுடைய அம்மா அழைச்சா தொழுகை விட்டுட்டு நான் போயிடுவேன். இப்ப கூட சொல்றேன், அபுவால ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய கபர் இருக்குது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இரவு முழுக்க அங்க உட்கார்ந்தாங்க. அவங்கள விட பெரிய முஃப்தி உலகத்துல எந்த தோஹீதுக்காரனும் கிடையாது, எந்த அஹ்ல சுன்னத்தும் கிடையாது, எந்த ஜமாத்காரனும் கிடையாது. உண்மைதானுங்க?
உண்மைன்னு சொல்லுங்க, களிமா இல்லாத போயிரும். ஆஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொல்லுங்க. முழு இரவு தன்னுடைய தாயுடைய கபர்ல உட்கார்ந்து அழுதாங்க. தலை குனிந்திருந்தது, கண்ணீர் வடிந்தது. சஹாபாக்கள் பலருக்கு தெரியல ஏன் இங்க உட்கார்ந்து இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது இந்த சம்பவம். ஏன்னா அம்மா சொர்க்கம், அத்தா சொர்க்கம். சோதர்களே, என்னுடைய வார்த்தைகள் வேணா தடித்த வார்த்தைகளா இருக்கலாம். நாம் நாம் ஒரு விழிப்புணர்வு சமூகம் சோதர்களே, சாதாரண விஷயம் கிடையாது. நம்முடைய ரத்தம் மேல மேல போச்சுன்னு வச்சுங்க, இன்ஷா அல்லாஹ் ஒருவேளை அரபோட தொடர்பு இருந்துச்சுன்னா சஹாபாக்களுடைய ரத்தம் அப்படி இங்க இருக்கலாம் சில பேர். ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகை தொழுது கொள்ளலாம்.